அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வாயிலாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி வெற்றி அடைய மாட்டேதுங்க. முயற்சியோட எல்லை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முயற்சிக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லை என்ன தெரியுங்களா? அதாவது ஒரு ஊரில் மழையே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காலத்தில் இறைவன் வந்து சாபம் கொடுத்துட்டார். அங்கே இருக்க ஏதோ தப்பு நடந்திருக்கு, உடனே அவர் வந்து சாபம் கொடுத்து மழையே வரக்கூடாது அப்படின்ட்டாராமா. உடனே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, நான் என்னைக்கு எடுத்து சங்கம் ஊதுறேனோ அன்னைக்கு தான் மழை வரும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். இப்படி இருக்கும் பொழுது அந்த ஊரே வறண்டு போயிடுச்சு. அப்போது அந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு வயதானவர் மட்டும் என்ன பண்ணுறாரு, மாட்டை பூட்டிட்டு ஏர் கலப்பை எடுத்துட்டு நேராக நேராக தோட்டத்துக்கு போகிறாரு. அந்த வறண்ட நிலத்தை போட்டு மாட்டை வச்சு உழறாரு. உழுதுட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க, என்னப்பா பைத்தியக்காரத்தனம், அது ஏன் மழையே வராதுன்னு சொல்லி சபிக்கப்பட்ட இந்த பூமியில நீ இப்படி மாட்டை வச்சு உழந்துட்டு இருக்க முழுறியே, அந்த மாடு பரிதாபப்பட, மாடு பாவம் இல்லையா, பரிதாபமா இல்லையா உனக்கு, இது ஏப்பா இப்படி செய்யறீன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் திடீர்னு மழை வரும், அன்னைக்கு இந்த த ம மழை வந்து இந்த இது பூரா பகுதியெல்லாம் சேரா மாதிரி இருக்கும். அன்னைக்கு நான் உழவு செய்ய வரும் பொழுது என்னுடைய காளை மாட்டுக்கு உழவு செய்ய வள்ளின்னா என்ன பண்ணுறது, ஒருவேளை எனக்கு உழவு மறந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அன்னைக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும். அதனால தினமும் எப்பொழுதும் போல் நான் பயிற்சி கொடுத்துட்டே இருப்பேன், கண்டிப்பாக ஒரு நாள் மழை வரும் பொழுது இதை நான் மேற்கொள்ளுவேன்னு சொல்கிறார். இது இறைவன் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன நினைக்கிறாரு, ஆமாம் இப்படியே இருந்துட்டு இருக்குதே, நம்ம சங்கம் எடுத்து ஊதுனா தானே மழை வரும். இதே மாதிரி நம்ம மறந்தே போயிட்டோம்னா சங்கம் எடுத்து ஊதலாம்னு நினைக்கிறப்போ நம்ம மறந்துட்டோன்னு வச்சுக்கவே, எப்படி சங்கம் எடுத்து ஊதுறது, எதுக்கும் ஒரு தடவை பயிற்சி செஞ்சு பார்த்துக்கலான்னு அவர் சங்கை எடுத்து ஊதுறாரு, மழை வந்துருச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? அதாவது தொடர்ந்து முயற்சி நம்ம மேற்கொண்டுட்டே வந்தால் இறைவன் கூட நமக்கு அவனே அறியாமல் நமக்கு வேண்டியதை கொடுத்துருவான். இதுதான் முயற்சியோடைய எல்லை. ஏதோ ஒரு ரெண்டு தடவை செஞ்சு வச்சுட்டு அடோரா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேனே முடியலையே அப்படின்னு சொல்றதில்ல. இறைவனே இறங்கி வரும் அளவுக்கு ராவணன் வந்து எவ்வளவு ச சக்தி வாய்ந்த ஒரு தவத்தை மேற்கொண்டிருந்தால் சிவனே வந்து சாகாவரம் கொடுத்துருக்கணும். சிவனையே அசைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளை எடுத்து யாழ் செய்து மீட்டு இறைவனை மகிழ்விச்சிருக்கிறான்னா எந்த அளவுக்கு அவனுடைய தவ வலிமை இருந்திருக்கும். அதுபோல தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முயற்சியோட எல்லை என்னன்னா, இறைவனே இறங்கி வந்து எப்பா இந்தாப்பான்னு அருளோனா தான் முயற்சியோட எல்லை. மாணவர்கள் எல்லாம் ரெண்டு கொஸ்டின் படிப்பீங்க, ரெண்டு வேணா படிச்சு பார்க்கறதோ ஐயோ எனக்கு வள்ளிப்பா என்னால் முடியலிப்பான்னு விட்டுறது. மறுபடியும் மேற்கொண்டு எழுதி பார்ப்போம், மறுபடியும் ஒரு நாலு தடவை படித்து பார்ப்போம், மறுபடியும் யாருக்கிட்ட கேட்போம். ஆ அது எல்லாம் செஞ்சா தாப்பா அதுக்கு பேர் முயற்சி. சும்மா ரெண்டு வார்த்தை செஞ்சுட்டு முயற்சின்னு சொல்லக்கூடாது. நன்றி, வணக்கம்.